வணக்கம். வதைகளும் வாதைகளும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. வதைகளும் வாதைகளும். அப்பாவிகளை அடிபணிய வைக்க அடியாட்களை வைத்து வதை செய்ய, அப்பாவிகளை அடிபணிய வைக்க அடியாட்களை வைத்து வதை செய்ய, மூளை செலவு செய்ய இல்லாததை ஒப்புவிக்க, மூளை செலவு செய்ய இல்லாததை ஒப்புவிக்க, சித்திர வதைகளும் வாதைகளும் சில்லறையாகி விட்டதே உலகப் பரப்பில். சித்திர வதைகளும் வாதைகளும் சில்லறையாகி விட்டதே உலகப் பரப்பில். சித்திர வதைகளை தடுக்கவே அச்சாரமாய் உருவாக்கியதே ஐநா மன்றம். சித்திர வதைகளை தடுக்கவே அச்சாரமாய் உருவாக்கியதே ஐநா மன்றம். ஆனி திங்கள் 26இனை அகில உலக சித்திரவதைகள் தடுப்பு தினமாக, ஆனி திங்கள் 26இனை அகில உலக சித்திரவதைகள் தடுப்பு தினமாக, குற்றங்களை ஒப்புக்கொள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ள, குற்றங்களை ஒப்புக்கொள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ள சரணடைய வைக்கவென சாத்தியமானதே வதைகளும் வாதைகளும். சரணடைய வைக்கவென சாத்தியமானதே வதைகளும் வாதைகளும். மனிதனால் மனிதனுக்கு இழைக்கும் மனிதாபிமானமற்ற செயல்களை தடுக்க, மனிதனால் மனிதனுக்கு இழைக்கும் மனிதாபிமானமற்ற செயல்களை தடுக்க, குற்றமற்றவர் பாதுகாக்கப்பட வதைகளை தடுக்க வாதைகளை குறைக்க, குற்றமற்றவர் பாதுகாக்கப்பட வதைகளை தடுக்க வாதைகளை குறைக்க, கீதையாய் வந்ததே மண்ணுலகில் சித்திரவதைகள் தடுப்பு தினம். கீதையாய் வந்ததே மண்ணுலகில் சித்திரவதைகள் தடுப்பு தினம். சித்திரவதைகள் தடுப்பு தினம். நன்றி, வணக்கம்.